புழல் மத்திய சிறையில் வெடிகுண்டு வைத்திருப்பதாக மர்ம நபர் செல்போன் மூலம் மிரட்டல். வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் புழல் சிறைக்குள் காவல்துறையினர் தீவிர சோதனை. சென்னை புழல் மத்திய சிறையில் விசாரணை, தண்டனை மகளிர் என 3 பிரிவுகளில் சுமார் 4000க்கும் மேற்பட்ட கைதிகள் அடைக்கப்பட்டுள்ளனர். கொலை, கொள்ளை, திருட்டு, வழிபறி, கஞ்சா, போதைப்பொருள் கடத்தல், மோசடி என பல்வேறு வழக்குகளில் கைதாகி சிறையில் அடைக்கப்பட்டு இருக்கின்றனர். சிறையில் அடைக்கப்பட்ட கைதிகளை நாள்தோறும் அவர்களது உறவினர்களும் வழக்கறிஞர்களும் நேரில் சந்தித்து செல்கின்றனர். இந்நிலையில் சென்னை காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஒருவர் புழல் சிறையில் வெடிகுண்டு வைத்திருப்பதாக மிரட்டல் விடுத்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த சென்னை காவல்துறையினர் புழல் சிறை வளாகத்தில் வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். பல கட்ட சோதனைகளுக்கு பின்னரே புழல் சிறைக்குள் பார்வையாளர்கள் உட்பட அனைவரும் அனுமதிக்கப்படும் சூழலில் வெடிகுண்டு செல்ல வாய்ப்பில்லை எனவும், எனினும் மிரட்டலை புறந்தள்ளாமல் தொடர்ந்து சோதனை நடத்தி வருவதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மிரட்டல் விடுத்த செல்போன் தற்போது அணைத்து வைக்கப்பட்டுள்ளதால் சிக்னல் டவர் மூலம் மிரட்டல் விடுத்த நபரை கண்டுபிடிக்கும் பணியில் சென்னை காவல்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர்.